அந்த மனிதன் இந்த உலகத்தில் நான்கு நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையில்தான் இருப்பான். இந்த இரண்டிலே எது பெரியது? நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்வது பெரியதா அல்லது இறைவன் நம்மை திக்ரு செய்வது பெரியதா? அதற்கு பிறகு அவன் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நிம்மதியை தேடி மக்கள் எங்கெல்லாமோ சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறைவன் கூறுகிறான், நிம்மதி என்பது என்னை திக்ரு செய்வதில் இருக்கிறது. அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டினான், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமாகத்தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன என்கிறான். வணக்க வழிபாடுகளில் உயர்ந்த வணக்கம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான். காரணம், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எந்த நிலையிலே இருந்தாலும் அவன் அல்லாஹ்வை திக்ரு செய்துதான் ஆக வேண்டும். அந்த மனிதன் இந்த உலகத்தில் நான்கு நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையில்தான் இருப்பான். ஒன்று, வணக்க வழிபாட்டிலே இருப்பான், அல்லது பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பான், அல்லது ஒரு மனிதன் இன்பத்திலே இருப்பான், அல்லது துன்பத்திலே இருப்பான். இந்த நான்கு நிலைகளில் அவன் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனை திக்ரு செய்துதான் ஆக வேண்டும். உதாரணத்திற்கு கூறுவதாக இருந்தால், ஒரு மனிதன் வணக்க வழிபாட்டிலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இறைவனை புகழ்வதன் மூலம் திக்ரு செய்ய வேண்டும். காரணம், இத்தகைய நற்பாக்கியத்தை இறைவன் எனக்கு தந்தானே என்று நினைத்து இறைவனை புகழ வேண்டும். ஒரு மனிதன் பாவத்திலே இருந்தால் அந்த பாவம் கொடியது, தவறானது என்று கருதி அதை விட்டுவிட வேண்டும். மனம் திருந்த வேண்டும், மனம் வருந்த வேண்டும். அதற்கு பிறகு அவன் இஸ்திக்பார், பாவமன்னிப்பு தேட வேண்டும். பாவமன்னிப்பு தேடுதல் மூலமாக இறைவனை திக்ரு செய்தாக வேண்டும். ஒரு மனிதன் இன்பத்திலே இருக்கிறான் என்றால் அவன் இறைவனை ஷுக்குர், நன்றி செலுத்தி அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும். ஒரு மனிதன் துன்பத்திலே இருந்தால் சபுரை கொண்டு இறைவனை நினைவு கூறி ஆக வேண்டும். ஆகவே தான் திக்ரு என்பது மிக பெரிய வணக்கமாக இருக்கிறது. இதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டினான். வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான் மிக உயர்ந்த வணக்கம், பெரிய வணக்கம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இப்படி இறைவன் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? மனிதன் நிறைவேற்றுகிற எந்த வணக்கமாக இருந்தாலும் அதிலே திக்ர் என்கின்ற வணக்கம் சேர்ந்திருக்கும். ஒரு மனிதன் தொழுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதிலே திக்ர் இருக்கிறது. அந்த தொழுகையின் தொடக்கமே அல்லாஹ் அக்பர் தானே, அதுவே திக்ர் தான். அந்த தொழுகையை அவன் முடிக்கின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறிதான் முடிப்பான். அந்த சலாமும் கூட திக்ர் செய்வதுதான். அந்த தொழுகையிலே ருக்கூஇலே சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி, அதே போன்று சஜிதாவிலே சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்திஹி என்றெல்லாம் சொல்கிறான் அல்லவா, அதுவும் திக்ர் தான். நோன்பு நோக்கின்ற போது நவைத்து சோமகதின் என்று நியத்து வைக்கிறான். அப்போது லில்லாஹி தஆலா, அல்லாவிற்காக என்று நியத்து வைக்கிறான் அல்லவா, அதுவும் கூட அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான். ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு செல்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்றெல்லாம் தல்பியா கூறுகிறானே, அதுவும் திக்ர் செய்வதுதான். எந்த வணக்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த வணக்கத்திலே திக்ர் இருக்கும். திக்ர் இல்லாத எந்த வணக்கமும் இல்லை. ஆகவேதான் இறைவன் சொன்னான், வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான் மிக உயர்ந்த வணக்கம் என்று இறைவன் சொல்லி காட்டினான். இந்த வசனத்திற்கு இன்னொரு பொருளையும் இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வது, அதே போன்று அல்லாஹ் நம்மை திக்ர் செய்வது, இந்த இரண்டுமே இருக்கிறது. இறைவன் குர்ஆனிலே சொன்னான் அல்லவா, ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், என்னை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், நான் உங்களை திக்ர் செய்கிறேன் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஹதீஸே குதிசியிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறைவன் சொன்னதாக இறைவன் சொல்லி காட்டுறான், ஒருவன் என்னை தனிமையிலே நினைத்தால் நானும் தனிமையிலே அவனை நினைத்து பார்க்கிறேன். ஒரு மனிதன் என்னை ஒரு கூட்டத்திலே வைத்து திக்ர் செய்தால் அதை விடவும் சிறந்த கூட்டத்திலே அவனை நான் திக்ர் செய்கிறேன் என்றான் இறைவன். இந்த ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் திக்ர் செய்கின்ற போது அல்லாஹ்வும் திக்ர் செய்கிறான் அல்லவா? இந்த இரண்டிலே எது பெரியது? நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வது பெரியதா அல்லது இறைவன் நம்மை திக்ர் செய்வது பெரியதா? அதற்குத்தான் இந்த வசனம் நமக்கு தீர்வை சொல்லி தருகிறது. வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவதுதான் மிக பெரியது என்கின்ற கருத்தும் அந்த வசனத்திற்கு உண்டு. இங்க இன்னொரு கருத்து இருக்குங்க, அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்யும் போது அவன் நம்மை திக்ர் செய்கிறான் அல்லவா? இந்த இரண்டிலே எது முந்தியது? வெளிப்படையில் பார்த்தா நாம் அல்லாஹ் திக்ரு செய்கிறோம், இது ஃபஸ்ட்டு. பிறகு அல்லாஹ் நம்ம திக்ரு செய்யணும் ரெண்டாவதாக வருது. ஆனால் யதார்த்தத்தில் நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு காரணமே அந்த அல்லாஹ் நம்மை திக்ரு செய்தது தான். நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு இறைவன் நாட வேண்டும். அவனுடைய நற்பாக்கியம் இருந்தால்தான் அவனை நம்மால் திக்ரு செய்ய முடியும். அப்படியானால் நாம் அவனை நினைப்பதற்கு முன்பாகவே அவன் நம்மை நினைத்து விட்டான். அப்படி நினைத்தால்தான் அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நாம் அல்லாஹ்வை பிரியப்படுறோம் அப்படின்னு சொல்லுகிறோம் அல்லவா? அப்பொழுது அல்லாஹ் நம்மை இது பிரியப்படுகிறான். இதில் எது முந்தியது? அல்லாஹ் நம்மை பிரியப்பட்டான் அல்லவா, அதுதான் முந்தியது. ஆகவே தான் இறைவன் சொன்னான், யுஹிப்புஹும் வயுஹிப்பூனஹு என்கிறான். அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். இறைவனுடைய அந்த நேசம் இருந்தால்தான் அவனை நேசம் வைக்கிற நற்பேறு நமக்கு கிட்டும். அந்த வகையிலே தான் இங்கே அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்கிறோம் என்றால் அந்த பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்தாக வேண்டும். அந்த திக்ரிலே மிக உயர்ந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், இலைஹி யஸ்அது அல் கலிமு த்தய்யிபு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு. இறைவனின் பக்கம் அந்த கலிமா தய்யிபா தானே உயர்ந்து செல்கிறது. மற்ற வணக்க வழிபாடுகளை எல்லாம் அல்லாஹ் உயர்த்துகிறான். அல்லாஹ் மலக்குமார்களை வச்சு தான் நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் உயர்த்துகிறான். நம்முடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, எந்த வணக்கமாக இருக்கட்டும் மலக்குமார்கள் தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அந்த கலிமா தானாகவே இறைவனை போய் சேர்ந்து விடுகிறது என்று இந்த வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான். அந்த வகையிலே திக்ரு செய்வோம், அதன் மூலம் கிடைக்கிற நற்பலன்களை எல்லாம் பெறுவோம். எல்லாம் அல்ல இறைவன் அதற்குரிய நற்பாக்கியத்தை நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Salatullah, Salamullah, ala Yasin Habibillah.